சென்னை அடையாறில் உள்ள பாட்ரிஷியன் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் இருபத்து மூன்றாம் ஆண்டு விழா மற்றும் இறுதியாண்டில் பயிலும் மாணவர்களுக்கான பிரிவு உபச்சார விழா மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகளுடன் சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக கல்லூரியின் இயக்குனரும் செயலாளருமான அருட்சகோதரர் முனைவர் ஸ்டேனிஸ்லாஸ் அவர்கள் வரவேற்புரையுடன் தொடங்கிய ஆண்டு விழாவில் கல்லூரியின் முதல்வர் முனைவர் ஆரோக்கிய மேரி கீதாதாஸ் அவர்கள் பங்கேற்று கடந்த கல்வியாண்டில் கல்லூரியில் நடைபெற்ற முக்கிய நிகழ்வுகள் மற்றும் செயல்பாடுகள், கல்லூரி பெற்ற விருதுகள் மற்றும் துறைகள் முன்னெடுத்த செயல்பாடுகளை ஆண்டறிக்கையாக வழங்கினார். மேலும் இந்த நிகழ்வின் போது பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கிய மாணவர்களுக்கு இந்துசிந்த் வங்கியின் பிராடெக்ட் மேலாளர் முகமது நதீம் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்களை வழங்கி பாராட்டு தெரிவித்து மாணவர்களிடையே உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், நானும் இதே கல்லூரியில் படித்தவன்தான் எனவும் உங்களில் ஒருவனாக இருந்துதான் இந்த மேடைக்கு வந்துள்ளேன் என்றார். நீங்களும் இதுபோன்று வாழ்வில் முன்னேற வேண்டும் என்பதே என்னுடைய ஆசை எனவும் அவ்வகையில் இந்த கல்லூரியில் நான் படித்ததை மிகவும் பெருமையாக கருதுகிறேன் என கூறினார். முன்னதாக இறுதியாண்டு பயிலும் மாணவர்களுக்கான பிரிவு உபச்சார விழாவில் கல்லூரியின் துணை முதல்வர் முனைவர் ஆனந்தபிரியா அவர்கள் மாணவர்களுக்கான உறுதிமொழியினை முன்மொழிய மாணவர்கள் அதனை வழிமொழிந்தனர். பின்னர் மாணவர்களின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. மேலும் இந்த ஆண்டு விழா மற்றும் இறுதியாண்டு மாணவர்களுக்கான பிரிவு உபசார விழாவில் கல்லூரியின் பேராசிரியர்கள், கல்லூரியின் மாணவர் தலைவர் மற்றும் நிர்வாகிகள், மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.